திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகல சக்கர தாமரை நாயகன் அகல சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம். வணக்கம் நேயர்களே, நமது Garuda News Agency சேனலில் நாம் பல்வேறு விதமான விஷயங்களை பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்த முறை விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி அவருடைய பெருமைகளை பற்றி சற்று பார்ப்போம். விநாயகர் என்றாலே ஞானத்தின் வடிவம், ஓங்கார வடிவம் என்பதெல்லாம் நம்ம எல்லோருக்கும் தெரியும். அவர் கேது பகவான் அதிதேவதையாகவும் விளங்குகிறார். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட விநாயகரை முழுமுதற் கடவுளாக நாம் அனைவருமே வழிபட்டு பிள்ளையார் சுழி போட்டே என்ற செயலையும் தொடங்கி என்ற செயலை செய்வதற்கு முன்னும் பிள்ளையாருக்கு வணங்கி அவருக்கு விடலை தேங்காய் வழிபாடு போன்றவற்றை செய்து நாம் வருகிறோம். அந்த வகையில் விநாயகரானவர் அவருடைய தோற்றம், அவரை என்ன செய்து நாம் வழிபட்டு அவரை கிடைத்து விடுகிறோம். அதன் பின்னால் மிகப்பெரிய ஞான தத்துவம் அடங்கியுள்ளது. அதாவது யோகம், யோகா யோகாசனம் பயில்பவர்கள், அதாவது ஞான மார்க்கத்தில் செல்பவர்களுக்கு அது மிகவும் ஒரு சிறப்பான விடயமாகும். குறிப்பாக விநாயகர் மட்டுமல்ல, விநாயகர், முருகர், ஐயப்பன், இதுபோல் பிரம்மா ஆகிய தெய்வங்களுடைய படைப்பினை உற்று நோக்கினால் அதில் நமக்கு சில விசித்திரமாக தெரியும். அதாவது நம்ம மனிதர்களுக்கு அது விசித்திரமாக தோன்றும். நாம் அவர்களை மனித உருவில் வழிபடுவதால் நம்மை போன்றே அவர்கள் நினைத்து தெய்வங்கள் என்ற எண்ணம் சிறிதும் இல்லாமல் நமக்கு சில பேர் கேட்பார்கள், எப்படி மனித தலையில் யானை உருவம் ஒட்டும், யானையுடைய உருவம் பெரியது, மனித உருவம் சிறியது என்றெல்லாம் கேள்வி கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள். முதலில் அவர்கள் ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் வழிபடுவது தெய்வம், விநாயகர் என்ற மனிதர் அல்ல, மனித உருவில் இருக்கிறார். நாம் அவருடைய உருவில் இருக்கிறோம். அதாவது விலங்கிலிருந்து மேம்பட்டு இருக்கின்ற மனிதர்கள், தேவர்கள், அசுரர்கள், தெய்வங்கள், வானோர்கள் எல்லோருக்குமே ஒரே விதமான உருவங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. அது உருவத்துடைய அளவு வடிவம் வேறு வேறாக இருக்கும். நாம் நம்மை நம்மை போன்றே சிந்தித்து நடராஜரா ஒரே கால் நிற்க முடியுமா? நீண்ட நேரம் வேறு கால் நிற்பார். விநாயகருக்கு வந்து யானை தலை பொருந்துமா? ஆறு முகம் இருக்குமா முருகருக்கு? ஐந்து முகம் இருக்குமா சிவனுக்கு? நான்கு முகம் இருக்குமா நான்முகனுக்கு? என்றெல்லாம் பலவாறு கேள்விகளை எழுப்பி தாங்கள் பகுத்தறிவில் அறிவில் சிறந்தவர்களாக காட்டிக் கொள்கிறார்கள். அவர்களுடைய கணக்கு சரிதான். எப்படி கணக்கு சரி?
அவர்கள் மனிதர்களை கணக்கிடும் போது அவருடைய கணக்கு சரி, அவர்கள் தெய்வங்கள் என்ற தத்துவத்தையே மறந்து விடுகிறார்கள். தெய்வம் என்பது எல்லாவற்றையும் கணக்கக்கூடிய திறன், அதாவது அணுவிலும் பெரிய அண்டத்தை அவரால் உருவாக்க முடியும், அண்டத்தையும் ஒரு அணுவாக சுருக்க முடியும். அப்படிப்பட்ட திறன் இருப்பதால் தான் அவர்களை நாம் தெய்வமாக வணங்குகிறோம், அவர் தெய்வமாக போற்றுகிறோம். அவர்களால் ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும், காக்கவும் முடியும், மறைக்கவும் முடியும். இப்படி அனைத்து விதமான தொழில்களையும் செய்ய முடியும். இப்பொழுது விநாயகர் உருவம் மற்றும் அவருடைய படைப்பு இதை உற்று நோக்கினால் பார்வதி தேவியானவர், அன்னை பராசக்தியானவர், அவருடைய அதாவது குளிக்கும் பொழுது உடலில் உள்ள அழுக்குகளை ஒன்று திரட்டி விநாயகரை படைத்ததாக நமது புராணங்கள் சொல்கின்றன. இதை கேள்வி கேட்போ கேள்விப்படுவோர் கேலி செய்வது உண்டு. அழுக்குகள் அந்த அளவு ஒரு அழுக்குகளா, அப்படி ஒரு படைக்க முடியுமா என்றெல்லாம். இதெல்லாம் வந்து நம்முடைய மனித அறிவுக்கு கணக்கிடும் போது அது நிச்சயமாக விளங்காத ஒன்றுதான். ஆனால் இதெல்லாம் தெய்வ சங்கல்பமாக, தெய்வனுடைய சாநித்தியமாக, தெய்வ செயலாக நோக்கும் போது, அதாவது யார் ஒருவர் யோக சித்தியில் சித்தி அடைகிறாரோ அவர்களால் இது போன்ற பலவிதமான செயல்களை செய்ய முடியும். இப்போது கூட நாம் பார்க்கலாம், அதாவது மேஜிக் செய்பவர்கள் அவர்களை பார்த்தோம் என்றால் அவரால் எளிதில் தங்களை போன்ற ஒரு உருவத்தை நம் கண் முன் காட்ட முடிகிறது. அந்தரத்தில் நடக்க முடிகிறது, நீரில் நடக்க முடிகிறது, அதுபோல் கண்ணுக்கு தெரியாமல் மறைய முடிகிறது, அதுபோல் தன்னுடைய முகத்தை வேறு விதமாக காட்ட முடிகிறது, ஒருவரை உயிருடன் வெட்டி சேர்க்க முடிகிறது. இப்படியெல்லாம் பல பல வித்தைகளை, அதாவது கண்கட்டி செப்படி வித்தை என்று சொல்கின்ற மேஜிக் ஷோ செய்பவர்கள் எளிதாக நம் கண் முன்னே செய்து காட்டுகிறார்கள். இந்த மேஜிக் ஷோ செய்பவர்கள் நம்முடைய நம்மை விட அறிவு சிறந்தவர்கள், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்படி அறிவு சிறந்தவர்கள் செய்யக்கூடிய இந்த வித்தைகளை யோகம், அதாவது தியானம் செய்து செய்பவர்கள், தன்னை ஒருமுகப்படுத்தி தன்னை நிலைப்படுத்தியாக பயன்படுத்தி செய்பவர்களால் எந்த ஒரு வித்தையிலும் செய்ய முடியும். ஆனால் தான் அந்த காலத்தில் முனிவர்களிடம் போய் சென்று சாதாரண மனிதர்கள் தங்களுடைய எதிர்காலத்தை பற்றியும் தங்களுக்கு வரக்கூடிய நோய்களை தீர்ப்பது பற்றியும் பல்வா பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டு அதன் மூலம் பயன் பெற்றார்கள். எப்படி அவர்களால் முடிந்தது என்றால், முனிவரால் எப்படி முடிந்தது என்றால் அவர் யோக சித்தியே அதற்கு காரணம். இப்படி யோக சித்தியில் படிப்படியான நிலை பல உள்ளன. அதாவது நம்முடைய சாதாரண மனித நிலையிலிருந்து அடுத்தடுத்த நிலை, அதாவது ஒரு ஆச்சாரியர்கள், குருமார்கள், சித்த புருஷர்கள், ஞானிகள் இவரெல்லாம் நம்மை விட மேம்பட்டிருப்பதற்கு காரணம், நாம் அவர்களை வணங்குவதற்கு காரணம், அதாவது ஸ்ரீ ராகவேந்திரர், மகா காஞ்சி மகாபெரியவர், ஷீரடி சாய்பாபா, இது போன்ற மகான்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், ராமலிங்க வள்ளலார், விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தகைய மகான்கள் எப்படி மகான்களுடைய தன்மை அடைந்தார்கள் என்றால் அவருடைய ஊழ்வினை முன்வினை ஒரு காரணமாக இருந்தாலும், தெய்வ சங்கல்பம் ஒரு காரணமாக இருந்தாலும், தெய்வ அனுகிரகம் ஒன்று காரணமாக இருந்தாலும், அவர்கள் யோக சக்தி, அதாவது யோக ஆற்றலை தங்களுக்குள் பெருக்கிக் கொண்டே இருந்தவர்கள். அவர்கள் மூச்சினை ஒழுங்காக முறையாக அடக்கி மனதினை ஒருமுகப்படுத்தி தங்களுடைய உள்நோக்கி செல்பவர்கள். நாம் நாமெல்லாம் வெளிநோக்கி பார்வை கொண்ட உள்ளவர்கள், அவர்களெல்லாம் உள்நோக்கி பார்வை செல்பவர்கள். உள்நோக்கி பார்த்து தங்களுடைய குண்டலினி சக்தியை முறைப்படுத்தி ஞான சக்தியை முறைப்படுத்தி செய்பவர்கள். அதனால்தான் விவேகானந்தர் கூட சொல்வார், உம்மிடம் அளப்பரிய ஆற்றல் இருக்கிறது நம்மிடம், நம்மால் இந்த உலகத்தையே உருவாக்க முடியும் என்று சொல்வார். அது பொய்யான வார்த்தை அல்ல, நம்மளை ஊக்கப்படுத்துவதற்காக சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. நாமும் சாதாரண மனிதர்களும் யோக சக்தியில் சிறந்து விளங்கினால், சிறந்து ஒழுகினால் நம்மால் நம்மாலும் இது போன்ற பல பல வித்தைகளை, பல பல அரிய செயல்களை செய்ய முடியும். அதாவது சென்னையில் கூட கோழி பி சத்யானந்த சித்தர் என்று ஒன்று ஒருவர் இருந்தார். அவர் சாதாரணமாக கோழியினுடைய ஆஹ் கழிவுகளை அப்படியே சுரு அப்படியே கையால் அமுக்கி அதை கொடுத்தால் தங்க உருண்டையாக மாறிவிடுமாம். அது வந்து சாதாரண கோழியுடைய கழிவு. அதனால அவர் பேர் கோழி பி சத்யான சித்தர் என்று பெயர். கிண்டியிலுடைய அவர் சமாதி என்றும் இருக்கிறது. நாம் யாரெல்லாம் சென்று வழிபட்டு வரலாம். அந்த அளவுக்கு அவருடைய ஆற்றல் இருந்தவர்களால் அவரால் எதையும் உருவாக்க முடியும். சாதாரண ஒரு மண்ணை எடுத்து பொன்னாக்க முடியும். அப்படி இருக்கும்போது அகிலத்தின் நாயகி ஆதிபராசக்தியான தேவியானவள் தன்னுடைய உடலிலிருந்து, அதாவது பார்வதி தேவனுடைய உருவத்தை நாம் நம்முடைய பெண்ணுடைய உருவம் போல் சாதாரணமாக கருதி கொண்டால் இயலாத ஒன்று. அவர்கள் இந்த அவருடைய உருவம் எடுத்தால் இந்த அகிலத்தோடே மிக பெரியதாக இருக்கக்கூடிய உருவமாக இருக்கும். அதிலிருந்து பழுக்குகளை திரட்டி ஒரு உருவம் படைக்கிறது என்பது அவருக்கு எளிதான ஒன்று. சரி, அப்படியே நாம் எடுத்துக்கொள்ளலாம். மற்றொன்றாக சாதாரண பெண்களைப் போல் எடுத்துக்கொண்டால், அதாவது கரு, ஒரு பெண்ணுடைய கருவானது மிகச்சிறிய அளவில், ஒரு கடுகு அளவில் தான் இருக்கும். அந்த கரு கடுகளவில் இருக்கின்ற கருதான் உருவாகி பெரிதாகி நாம் குழந்தையாக அவருடைய வயிற்றிலிருந்து பிறக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு கருவிலிருந்து உருவை கொண்டாட கொண்டு வர முடியும். ஒரு சின்ன உடலில் உள்ள மண், அதாவது நம்முடைய அழுக்கை திரட்டி போட்டோம் என்றால் அது மண்ணாகத்தான் மாறும். அந்த மண்ணிலிருந்து தன்னுடைய ஒரு உருவத்தை தன்னுடைய யோக சக்தியால் உருவாக்க முடியும் என்பதை காண்பிப்பதற்காகவே அவருடைய விளையாடல் அவர்கள் அதையெல்லாம் தேவருடைய திருவிளையாடல்கள். அவரெல்லாம் ஞான சக்தியில் மிகப்பெரிய நிலை அடைந்தவர்களால் அது போன்ற செயல்களை எளிதாக செய்ய முடியும். பார்வதி தேவியானவர் தன்னால் ஒரு சின்ன உடலில் உள்ள அழுக்கிலும் துகளிலிருந்து சின்ன சிறிய துகளிலிருந்து ஒரு ஞான உருவத்தை படைக்க முடியும் என்பதை காண்பித்தார். உடனே சிவபெருமானானவர், உனக்கு சக்தி இருக்கிறதா, இது பார், உன்னுடைய யோக சக்தி என்பது மிகச் சிறந்தாக இருந்தால் இந்த அந்த குழந்தையை பார், நான் ஒரே துண்டால் வெட்டி சாய்க்கிறேன் என்று அது சீவிடுகிறார். அதற்கு கதை சொல்வார்கள், குளிக்கும் போது சென்று உள்ளே நுழைய விடாமல் தடுத்தார், அதனால் அவரை வந்து வெட்டினார் என்று. அது எப்படியோ, அதாவது அவர்களுக்குள் யோக போட்டி தான். உன்னுடைய நீ யோக சக்தியில் நீ பிறந்த பெரியவரா, நான் பெரியவரா என்ற போட்டிகள் விரைந்த ஒன்றாகவே நான் அதை பார்க்கிறேன். அவர் அதுபோல் அந்த குழந்தையை வெட்டி சாய்த்த பிறகு அவர் உடனே சொல்வார், இதன் பார் எங்க நீங்க வந்து எந்த உருவம் வந்து இறந்து கிடக்கிறதோ அந்த உருவத்தை பொறுத்து, அது எறும்பாக கூட இருக்கலாம், யானையாக கூட இருக்கலாம், மனிதனாக கூட இருக்கலாம், அந்த உருவத்தை பொருத்தினால் இந்த ஒரு உயிர் உண்டாகும் என்று அவர் விநாயகருக்கு உருவத்தை கொடுத்து, யானை உருவத்தை கொடுத்து ஞான முழுவ கடவுளாக நம் முன் கொண்டு வந்திருக்கிறார். அது ஒரு யோக சக்தி. அப்படித்தான் விநாயகர் உருவாகினார். நாம் அப்படித்தான் கருத வேண்டும். அதனால்தான் நாம் மண்ணால் விநாயகர் செய்து விநாயகர் சதுர்த்தி என்று வழிபட்டு கரைத்திருக்கிறோம். எப்படி பார்வதி தேவியானவர் விநாயகரை மண்ணால் உருவாக்கி அதை அவரை கொண்டு வந்தாரோ, அதுபோல் நாம் கொண்ட விநாயகரை உருவாக்கி அவரை வழிபட்டு அந்த வழிபாடு முடிந்ததற்கு பின்னால் எப்படி சிவபெருமானானவர் சம்ஹாரம் செய்தாரோ அதுபோல் நாம் நீர்நிலையில் கரைத்து விடுகிறோம். இந்த தத்துவத்தின் அடிப்படையிலேயே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க செந்தமிழ், வாழ்க செந்தமிழர், வாழ்க திருநாடு.